வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் உள்ளங்களிலும் இதயங்களிலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். ஒருத்தர் கேட்குறாரு, எங்கள் வீட்டில் அணில் வருது சார், அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா? எங்கள் வீட்டில் ஆந்தை வருது, அதிர்ஷ்டமா துரதிர்ஷ்டமா? எங்கள் வீட்டில் ஆமை வருது, அதிர்ஷ்டமா? ஆமை புகுந்த வீடும் அமீனா புகுந்த வீடும் ஆகாதுங்கிறாங்களே சார் அப்படின்னு. ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ஆமைனா ஆமம் சோம்பேறித்தனம், சோம்பேறித்தனம் இருந்தால் வீட்டில் நல்லதே வராது, அதுதான் ஆமைன்ட்டாங்கங்கிறாரு. அது ஒரு கிலோ உண்மைதான். சோம்பேறியாக இருந்தால் என்ன வரும் சொல்லுங்கள்? ஒன்றுமே வராது. முடியாமல் படுத்திருக்கிறது வேறு, சோம்பேறித்தனமாக இருக்கிறது வேறு. அதனால இது இப்படி சொல்கிறாங்க. இதில் வந்து அணில் வர்றது, புறா வர்றது, இதெல்லாம் நல்லதாக கெடுதலானா அந்த சூழ்நிலையை பொறுத்துங்க. வவ்வால் வர்றது நல்லதுன்னா வவ்வால் என்ன அடசலான இடத்துல வரும். இந்த பிராணிகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஆறாவை அறியக்கூடிய சக்தி இருக்குங்க. ஒரு வீட்டோட ஆறா, இந்த வேர்ல்டு உலகத்தோட ஆறா, நாட்டோட ஆறா, ஊரோட ஆறா, இந்த ஆறாவை வந்து அறியக்கூடிய சக்தி பிராணிகளுக்கு உண்டு. நீங்கள் பாருங்கள், கட்டி போட்ட பிராணிகளை தவிர மிச்ச பிராணிகள் எதுவுமே சுனாமியில் மாட்டலை, எல்லாம் தப்பிச்சு ஓடி போயிடுச்சு. உங்களோட பழகி பழகி ரொம்ப கூடவே உங்கள் சாப்பாடை சாப்பிட்டு கூட அந்த மாடு ஒன்று ரெண்டு மாட்டியிருக்குமே தவிர, ஏன்னா நம்ம குணாதிசயங்களை தொத்திக்கிட்டு இருக்கும்ல, அதனால் அதெல்லாம் வந்து என்ன பண்ணிடுச்சுன்னா கொஞ்சம் மாட்டிக்கிச்சு. கட்டி போட்ட பிராணிகள்லாம் சுனாமியில் இறந்துருக்கலாம் மேபி. மற்றதெல்லாம் முன்னாடியே தப்பிச்சு வெளில போயிடுச்சு. அதுக்கு அறிகிற சக்தி இருந்தது. நம்ம புறப்பொருள்களோட துரத்திக்கிட்டே இருக்கிறதுனால நமக்கு வந்து அதை அறியக்கூடிய சக்தி இருந்தும் நம்ம அதை அனுபவிக்கிறதான் உண்மை. அதில் சில ஞானிகளும் சில முக்கியமான ஆட்களும் கண்டுபிடிச்சி சொல்லியிருக்காங்க இயற்கை சீற்றங்கள் வரப்போகுது அப்படின்ட்டு. இப்போ இந்த அணில் வர்றது நல்லதாக கெட்டதானா? நல்லது, கெடுதலே கிடையாது. ஆனால் ஒரு அணில் திடீர்னு ரொம்ப சோர்வாக அவங்க வீட்டுக்குள்ளே வந்து அது செத்து போகுது. ஒரு புறா ரொம்ப சோர்வாக வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே செத்து போகுது. ஒரு வவ்வால் வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே செத்து போகுது அப்படின்னா கண்டிப்பாக யோசிக்கணும், அதில் நெகட்டிவிட்டி இருக்கணும். உடனே வீட்டை நல்லா உப்பு போட்டு தண்ணி தொடச்சிட்டு, மஞ்சள் தூள் போட்டு தொடச்சிட்டு, நல்லா ரெண்டு மூணு விளக்கேற்றி வச்சு, பச்சை கற்பூரத்தில் தீபாரதனை காமிச்சு, நல்லா ஊதுபத்தி ஏற்றி வச்சு, வீட்டில் ஏதாவது தேவையில்லாத பொருள், கெட்டுப்போன பொருட்கள் இருக்கா, சாப்பாடு கெட்டு போயிருந்தால் கூட அதுவே வீட்டுக்குள்ள நெகட்டிவ் எனர்ஜி உருவாக்குங்க. அன்றைக்கி வர வேண்டிய பணம் வராமல் போயிடும். ஒரு பழம் அழுகி போய் வீட்டுக்குள்ள இருக்கு, நீங்கள் கவனிக்கல. ஒரு வெத்தலை எலுமிச்சம்பழம் அழுகி போய் வீட்டில் இருக்கு, நீங்கள் கவனிக்கலைன்னா கூட அன்றைக்கி உங்களுக்கு வர வேண்டிய நல்ல காரியம் தட்டி போயிடலாம். அதனால தான் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு தேங்காய் அழுகக்கூடாதும்பாங்க. இவங்க என்ன தப்பாக புரிஞ்சுக்கிறாங்கன்னா, தேங்காய் கொண்டு போய் உடைக்கும் போது அழுகிட்டா அவ்வளோதான் கெட்ட நேரம். அப்படி இல்லை, ஒரு தேங்காயை வீட்டில் வச்சுருப்பீங்க, அழுகி போயிருக்கும், அதனால நெகட்டிவ் எனர்ஜி வந்துடும். அதான் உண்மை. தேங்காய் நீங்கள் வெட்டுற தோட்டத்துக்கு போனீங்கன்னாவே பத்து காய் எடுக்கும்போது அதில் ரெண்டு காய் அழுகல் காயினே கழிப்பான். பார்த்தீங்கன்னா கேட்டு பாருங்க, திறந்து வச்சுருக்கவங்கள. அதனால் இந்த மாதிரி மூட நம்பிக்கை வேணாம். அணில் வந்து ஒரு நல்ல ஒரு விசேஷமான பொருள். இந்த ராமர் அது மேலே மூணு மூணு கோடு போட்டார், அதெல்லாம் கிடையாது. அந்த இதுக்கெல்லாம் நம்ம வரல.
அணில் வந்து ஒரு அருமையான ஒரு ஒரு பிராணிங்க. அது அதுக்கு வந்து நல்லா தெரியும். நீங்கள் வந்து அணிலோட பழகிட்டீங்கன்னா உங்கள் கையிலேருந்து சாப்பாடை அதை எடுத்து சாப்பிடும், பயப்படவே பயப்படாது. அந்தளவுக்கு உணர்வு தெரியும். நம்ம பிடிப்பாங்கன்னு தெரிஞ்சால் அது ஓடி போயிடும். நிறைய பிராணிகளுக்கு நம்ம பிடிப்பாங்கன்னு தெரிஞ்சால் இருக்காது. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நீ கூட கிளிக்கு சாப்பாடு போடுவாங்கம்பாங்க, ஆயிரக்கணக்கான கிளிக்கு சாப்பாடு போடுவாங்க. ஒரு கிளி கூட பயப்படாது, வந்து சாப்பிட்டு போகும். என்ன காரணம், அதை பிடிக்க மாட்டாங்க, தைரியம் அதுக்கு வந்துடும். ஸோ இருக்கும், அதுக்கு உணர்வு நல்லா தெரியும். அதனால் இந்த அணில் வர்றது, குருவி வர்றது, காக்காய் வர்றது, இதெல்லாம் கெடுதல்னா எந்த முடிவுக்கு வராங்க. ஆனால் ஒரு பிராணி உள்ளே வந்து விழுந்து சாகுதுன்னா நீங்கள் யோசிக்கணும் கண்டிப்பாக. அதை வந்து அதுக்காக உடனே நான் பெரிய ஹோமம் பண்ணுறேன், பெரிய பரிகாரம் பண்ணுறேன்லாம் போய் காசு செலவு பண்ணி ஏமாற வேண்டிய அவசியமே கிடையாது. சிம்பிளாக உப்பு தண்ணி மஞ்சள் தூள் போட்டு தொடச்சி வீட்டில் ஏதாவது கெட்ட சக்திகள் கெட்ட பொருள் இருக்கான்னு பார்த்தா அதுக்கு தகுந்த மாதிரி சிறு சிறு பரிகாரங்களை சரி பண்ணிக்க முடியுங்க. இன்னும் நிறைய வினோதமான விஷயங்கள் பரிகாரங்கள்லாம் இருந்தாலும் கூட ஏன் அதெல்லாம் பப்ளிக்காக சொல்கிறது இல்லைன்னா, தனிப்பட்ட முறையில் வந்தாலுமே நிறைய பேருக்கு சொல்கிறது இல்லை. காரணம் என்னென்னா, ஏன்னா இப்படி ஒன்றா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மனம் வந்து எதிர்மறையில் இயங்க தொடங்கிவிடும். இப்படிலாம் இருக்கா, இப்படிலாம் செய்யலாமா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அது யாருக்கும் கெடுதலான விஷயம் இல்லை, இந்த பொருளை பயன்படுத்தாதா அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் வழிபாட்டு முறைகள் இருக்காங்களே. இந்த பிராணிகள் வர்றதை பற்றி எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு வீட்டில் பல்லி இருந்தால் விசேஷம். அதுக்கு ஒரே உதாரணம் சொல்கிறேன். காஞ்சிபுரத்தில் பள்ளிக்குனே ஒரு கோவில் மேலே இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த சீலிங்கில் பல்லி இருக்கும், தொட்டு போவாங்க, செல்வ கடாட்சம்பாங்க. வீட்டில் பல்லி இருக்கிறது ஒரு வகையில் செல்வ கடாட்சம் தாங்க. குட்டி குட்டி விஷ ஜந்துக்களை கூட அதை சாப்பிட்ரும். கவனிச்சிங்கன்னா தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு ஆபத்து வராமல் அந்த வண்டு கடிச்சா ஆபத்து, அந்த வண்டை அதை சாப்பிட்ரும். பல்லினால் பெரிய கெடுதல்லாம் வராது. ஆனால் இதெல்லாம் விசேஷமான விஷயம். நல்ல வாழ்க்கை வாழ வாழ்த்துக்கள். அடுத்த நிகழ்ச்சியை சந்திப்போம்.
Last time.